மத்திய சென்னை திமுக எம்பி தயாநிதி மாறன் தொடர்ந்த அவதூறு வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எழும்பூர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரானார். தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் பரப்புரையின் போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக எம்பி தயாநிதி மாறன் தொகுதி நிதியை 75 விழுக்காடு பயன்படுத்தவில்லை என குற்றம் சாட்டினார். அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த தயாநிதி மாறன் தன் தொகுதிக்கு ஒதுக்கப்பட்ட 17 கோடி ரூபாய் நிதியை 95 விழுக்காட்டிற்கும் மேல் பயன்படுத்தி விட்டதாகவும் எஞ்சியிருப்பது 17 லட்சம் மட்டுமே என்றும் விளக்கமளித்தார். இது தொடர்பாக பழனிசாமிக்கு நோட்டீஸ் அனுப்பியும் அவர் மன்னிப்பு கேட்காத நிலையில் தயாநிதி மாறன் சார்பில் அவதூறு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கின் விசாரணைக்கு எழும்பூர் நீதிமன்றத்தில் பழனிசாமி நேரில் ஆஜரானார்.
அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பேசிய பேச்சு தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு அவதூறு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த அவதூறு வழக்கு தொடர்பாக இன்றைக்கு 13வது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் அவர்கள் முன்பாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆஜரானார். கேட்டீங்களா சார்? அதாவது அது வழக்கு தொடர்பான பொருண்மைகள்ங்கிறனால அதுக்குள்ளே போக விரும்பலை. அவர் சொல்கிறாரு, நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியை நான் முறையாக பயன்படுத்தியிருக்கேன்னு சொல்கிறாரு. அதற்கான ஆதாரங்களை அவர் கொடுத்து ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது எங்கள் தரப்பு நியாயங்களை எடுத்து சொல்வோம்.
எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரானதால் நீதிமன்ற வளாகத்தில் பரபரப்பு நிலவியது. இதையடுத்து வழக்கின் விசாரணையை வரும் ஜூன் 27ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.